Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க, இன்றைக்கி சண்டே சமையல் நான் என்னென்ன சமைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கடமா வாங்கி இப்படி தான் க்ளீன் பண்ணணும். நான் ஒரு கையிலே பண்ணுறேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால, கேமரா வீடியோ எடுக்கிறனால ஒரு கையில் தான் எடுக்க முடியுது. இந்த மாதிரி இருக்க தான் மை. இது கலையாமல் தான் எடுக்கணும். இல்லைன்னா கசந்துரும். அது கலைஞ்சிருச்சுன்னா பிளாக் கலராக வரும். கடமா வந்து கசப்பாயிடும். அதை கலையாத அளவுக்கு பிரித்து எடுத்துகிட்டு அதில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கும். அதையும் எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டியாக அந்த தோல் எல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பண்ணுங்க. இன்றைக்கி சீலா மீனும் கவலை மீன் தலை எல்லாம் போட்டு குழம்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையல். கடமாவுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில் போட்டு சோம்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. மீன் குழம்பு தாளித்து விட்ருக்கேன். இந்த பக்கம் மீன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா கடமா போடுங்க. அப்போ தான் கடமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிழிஞ்சு போடுங்க. அப்போ தான் அதில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், வெங்காயம் தக்காளியும் தண்ணி இருக்கும். அப்புறம் ரொம்ப நேரம் வேகும், அது நல்லா இருக்காது, ரப்பர் மாதிரி ஆகிடும். நீங்கள் தண்ணியை பிழிஞ்சிட்டு வெங்காயம் தக்காளியில் இருக்க அந்த ஈரமே போதும் கடமா வேகிறதுக்கு. வெந்த பின்னாடி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இது எல்லாமே அதில் போட்டு நல்லா பெரட்டி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்மெல்லு போகும், நல்லாயிருக்கும். கடமா வந்து ரொம்ப வாட்டரும் விடக்கூடாது, அதில் இருக்க வாட்டரே போதும். மீன் குழம்பு ரெடி. மீன் போட்டாச்சு. தலையும் வாலும் போட்டு மீன் குழம்பு. வாவ், மண்பானையில் சமைச்சு பாருங்கள். 2 நாளைக்கு கூட மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான். உங்கள் வீட்டு சமையல் என்னன்றதை சொல்லுங்கள். இது பாருங்கள், போட்டதில் இவ்வளோ வாட்டர் வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கம்மியாக தான், அதில் இருக்க தண்ணியே போதும். இன்னும் வத்தினோடனே மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து இறக்கிங்க. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.